3,500 பேர் அமரக்கூடிய அரங்கம் மற்றும் அலுவலகங்கள் என பல்வேறு வசதிகள் உள்ளடக்கிய மஇகாவின் புதிய கட்டடம் கட்டுமான திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் கட்டுமான திட்டத்திற்கு மஇகா தேசிய உதவித் தலைவர் தான்ஸ்ரீ ராமசாமியிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது என மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ டாக்டர் SA Vigneswaran கூறினார். இங்கு சிரம்பானில் கடந்த வெள்ளிக்கிழமை நெகிரி செம்பிலான் மற்றும் மலாக்கா மாநிலங்களின் மஇகா மூத்த மகளிர் சேவையாளர்களை சிறப்பிக்கும் விழாவை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து பேசிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன், இந்நாட்டில் இந்திய சமுதாய மேம்பாட்டுக்கு பாடுபடும் கட்சி மஇகா என்றும், இந்திய சமுதாயத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு குரல் கொடுத்து களமிறங்குபவர்கள்தான் மஇகாவும் அதன் தலைவர்களும் என சூளுரைத்தார். மஇகா இந்நாட்டில் இந்திய சமுதாயத்தை கல்வி கற்ற பட்டதாரி சமுதாயமாக உருமாற்றும் இலக்கை கொண்டுள்ளது. அந்த இலக்கை அடையும் மாபெரும் திட்டத்தை கொண்டு இயங்கி வருவதுதான் எய்ம்ஸ்ட் பல்கலைக்கழகமும் டேஃபே கல்லூரியும் என அதன் வேந்தருமான தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூறினார். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் மஇகா மூத்த மகளிர் சேவையாளர் செயற்குழுவின் தலைவி திருமதி லீலா சிவராஜ், முன்னாள் சிலாங்கூர் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் திருமதி கமலா கணபதி ஆகியோருடன் நெகிரி செம்பிலான் மாநில மஇகா தலைவர் பி சுப்பிரமணியம் மற்றும் மலாக்கா மாநில தலைவரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான டத்தோ பி சண்முகம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்வில் மஇகா தேசிய உதவித் தலைவர்கள் Dato Asokan, Dato Murugaiah, Dato Nelson, Tan Sri Ramasamy, தலைமைச் செயலாளர் டத்தோ டாக்டர் ஆனந்தன், தேசிய மகளிர் தலைவி திருமதி சரஸ்வதி, அதன் துணைத் தலைவி டாக்டர் தனலட்சுமி மற்றும் பலரும் கலந்து சிறப்பித்தனர். இவ்விழாவில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தலைமையில் மூத்த மகளிர் தலைவிகள் மற்றும் சேவையாளர்கள் சிறப்பிக்கப்பட்டதைத் தொடர்ந்து விருந்து உபசரிப்பும் இடம்பெற்றது.
இந்த இந்திய சமுதாயத்தை ஒரு உன்னத இடத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்குன்னு உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி, ஒரு பாதுகாவலாக இருக்குன்னு நம்ம சமுதாயத்துக்குன்னு உருவாக்கப்பட்ட கட்சி. உங்களை சந்தித்தது மட்டுமல்ல, நாட்டு அரசியல் நீரோட்டத்தில் நம்மளோட இந்திய சமுதாயம் எந்த திசையில் போய்கிட்டு இருக்குன்னு இந்த வாய்ப்பு கிடைச்சி உங்கள்கிட்ட சொல்றது அது இயல்பு. அரசியலில் எந்த திசையில் போய்கிட்டு இருக்கு? இப்போ ஒரு அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம்னு சொல்றதுல மிகையாகாது. ஏன் யாரை போய் கேட்கறது? மாய்க்காக்காரங்க இருந்தால் நம்ம சேசலாம், திட்டலாம், போகலாம். இப்போ அவங்களும் இப்போ அரசாங்க பதவி வேணான்றாங்களே, இப்போ யாரை கேட்கறது? அரசாங்க பதவி இருந்தாலும் சரி இல்லைன்னா சரி, இந்த மஇகா கட்சி சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குன்னு நிரூபிக்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு நம்மளுக்கு. யாரையும் நம்பி நம்ம வாழ அவசியம் இல்லை.
இந்த மாநிலத்தை சேர்ந்த டேப் காலேஜ் இப்போ வரைக்கும் 47,000 பட்டதாரியை உருவாக்கியிருக்காங்க. நம்ம சொல்லி பார்த்தோம், கெஞ்சி சொன்னோம், இல்லை இவனுங்க எல்லாம் திருட்டானுங்க போயிட்டானுங்க. டேய், நாங்கள் எல்லாம் வெளியே தானே இருக்கோம், எங்களை என்ன பிடிக்காம இருக்கானுங்க? பிடிக்கலையா? இல்லை இல்லை, உனக்கு முடியல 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 விடு. நம்ம எல்லாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கோம். யாரை பார்த்து எங்களுக்கு அந்த பதவி இல்லைன்னா கூட வாழ முடியும்னு ஏன்னாங்க என்னங்க வந்துருச்சு? ஒரு தேசிய தலைவர், துணைத் தலைவர், சில பேர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சில பேர் சட்டமன்ற உறுப்பினர்கள், சில பேர் நகராமன்ற உறுப்பினர்கள், இவங்க தானே பதவி வச்சிருக்கிறாங்க. 4.5 லட்சம் பேர் எல்லாருமே பதவி வச்சிருக்கிறாங்க. அவங்க நீங்க எல்லாமே உங்க வாழ்க்கையில அரசாங்க பதவி இல்லாம நடத்த முடியும்னா ஏங்க நாங்க நடத்த முடியாது? ஏன் நடத்த முடியாது? ஏன் நடத்தக்கூடாது? மானத்தோட வாழ்றது முக்கியமா இல்ல பதவிக்கு சோறு போறது முக்கியமா? டேப் காலேஜில் 47,000 பேரை எல்லாம் பட்டத்தாரியா ஆக்க முடிஞ்சு. இன்னைக்கு ஏம் பல்கலைக்கழகம் 500 மில்லியனுக்கு கட்டணும், 230 மில்லியன் கடன் வாங்கணும், வட்டியெல்லாம் சேர்த்து 480 மில்லியன். இந்த நிர்வாகத்தை நடத்துறது யாரு? மஇகா முன்னாள் தேசிய தலைவர் துன் சாமிவேல் அவர்கள். இந்த மாதிரி கண்ணியம் கட்டுப்பாடோட வழி நடத்தி இந்த சமுதாயத்துக்குன்னு ஒரு சொத்து தேடி வச்ச ஒரே அரசியல் கட்சி 1.5 பில்லியன் மஇகா. பண உதவி வேணும்னா உடனே அவங்களுக்கு பண உதவி கொடுத்து பட்டத்தாரி ஆக்குறது மட்டும்தான் MID வேலை, மஇகாவோட வேலை. இதெல்லாம் என்னோட தலைவர்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. முன்னெல்லாம் டிக்டாக் இல்லை, முன்னெல்லாம் வாட்ஸ்அப் மெசேஜ்லாம் இல்லை. உடனே உடனே நம்ம சொல்றதுக்கு நம்மளை எல்லாம் சொன்னானுங்க, எல்லா சாமி சொன்னானுங்க. இடத்துக்குன்னு போராடக்கூடிய ஒரே அரசியல் நோக்கத்துல இருக்கக்கூடிய கட்சி மஇகா. அவங்க இருக்கிற கட்சி எல்லாமே இன கட்சி இல்லை. அவங்க அவங்க இடத்த, நம்ம இடத்தை பத்தி பேசினாலே நீ பேசாத, நம்ம எல்லா இனத்தை சேர்ந்த ஒரு கட்சி, நீ ரொம்ப பேசுறேன்னா அடுத்த சீட்டு உனக்கு இல்லை. இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நீரோட்டம். இதுல சுயநல அரசியல்லாம் இல்லைங்க, பொது நல அரசியல் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். சுயநல அரசியல்னா ஏதோ ஒரு பதவி கீதவி இருக்கு, அவலத்தோடவான கவலைப்படுவான, நம்ம ஏன் போய் எல்லாம் பிரச்சனை வச்சுக்கின்னு காலையில் நம்மளுக்கு இன்கம் டேக்ஸ்காரன் வந்துடுவான், MACC வந்துடுவான், எல்லாத்துக்கும் சோறு போயிட்டு நம்ம பசாமல் இருந்துட்டு போயிடலாம். ஆனால் நாளைக்கு நாங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறோம்னா இது எப்பயோ எடுத்திருக்கிற முடிவு.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.